மக்களே, இவ்வளவு நாளும் இப்ப நான் வந்து சொல்லி கொண்டிருந்தேன், வியானா எல்லா செட்டப்பும் பண்ணிட்டு தான் இருக்கா வந்திருக்காங்க. பிஆர் செட்டப்பு எப்படி எப்படி நடிக்கணும் அப்படின்னு பக்காவா ட்ரைனிங் எடுத்து போட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து ட்ரைனிங் எடுத்தது ராணாஃப் அவர்களிடம். அப்புறம் ராணாஃப் அவர்கள் சில வேண்டப்பட்ட பெரிய நபர்கள் அவங்க கூட கான்டாக்ட் பண்ணி பக்காவா செட் பண்ணித்தான் இந்த வியானாவை உள்ளுக்குள்ள அனுப்பியிருக்காங்க. ஸோ வியானா அப்படின்றவங்க பக்கா ஃபேக்கு, பக்கா டுபாக்குரு அப்படின்றத நம்ம வந்து சொல்லி கொண்டிருந்தோம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியில காசு வாங்கின பிஆர் கூட்டம், பெரிய ரிவ்யூவர்ல இருந்து சின்னவங்க வரைக்கும் வியானாக்கு யாரு போட்டியா இருப்பாங்களோ, யாரை முந்த முடியாதோ, sabari அவர்கள், கனி அவர்கள், திவாகர் அவர்கள். ஸோ ஈவன் ஃபர்ஸ்ட் வீக் ஆதிரைக்கு கிடைச்ச ஓட்டை பார்த்துட்டு ஆதிரை அவர்கள், இவங்களை எல்லாம் அடிச்சு துவசம் பண்ணணும்னு எல்லாரையுமே வந்து இந்த வியானா தரப்பு விலை வாங்கி விட்டது. அதை வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், டைட்டில் இருந்து தம்ப்நெயில் வரைக்கும் ஒரே மாதிரி போடுவாங்க. ஏன்னா எல்லாரும் ஒரே வாட்ஸ்அப் குரூப்ல இருக்காங்க, ஒரே அஜெண்டா வந்து பரப்பப்படும் வியானாவின் பிஆர் ஆல. சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள இதை இவ்வளவு நாள் நம்ம தான் சொல்லி கொடுத்தோம். இன்னைக்கு வந்து வியானாவே லைவ்ல போட்டு உடைச்சிட்டாங்க. அவங்க எவ்வளவு பெரிய திட்டத்தோட வந்திருக்காங்க, எவ்வளவு பெரிய ஃபேக்கு டுபாக்கூரு அப்படின்றத அவங்களே லைவ்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஆஹ் யாருக்கிட்டன்னா சுபிக்ஷா கிட்ட பேசுனது மூலம் மாட்டிக்கிட்டாங்க போலி அக்கா பணக்காரி பிஆர் வியானா. சரிங்களா? சோ இந்த விடயம் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். இதை வந்து பல பேர் பேச மாட்டாங்க, ஏன்னா மானம் கெட்டவங்க தானே, போடுற எலும்பு துணுக்கு தானே அலைவானுங்க. ஸோ அப்ப அந்த லைவ் வீடியோக்கள் ட்விட்டர்ல வைரல் ஆகும், நீங்க வந்து பாருங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த வியானா வீட்டுக்குள்ள வரைக்குள்ளேயே அவங்களுக்கு அப்படின்னு அந்த vijay sethupathi அவர்கள் பேரை கேட்கக்குள்ளேயே அந்த அம்மா வந்து அவங்களுக்கு குரலே வரலையா, நோகுதான், பேரை சொல்லையே நோகுமா அப்படின்ற மாதிரி நடிச்சாங்க. சரியா? ஸோ எப்படி ராணா பண்ற ஒரு ஆளு ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தான், அதுக்கப்புறம் எப்படி போலியா நடிச்சான், கை உடைஞ்ச மாதிரி மனசாட்சி இல்லாம நாடகம் போட்டான், அதே கை உடைஞ்ச கையால் இப்படி இப்படி சுத்தி நாடகம் போட்டான், பவித்ரா கிட்ட எப்படி கேவலமா நடந்துக்கிட்டான், எல்லாமே வந்து நம்ம வந்து பார்த்தோம். ஸோ அப்ப அந்த ஒரு நபரோட ஃப்ரெண்டு ட்ரைனிங் அனுப்பின வியானா எப்படி இருப்பாங்க? ஃபர்ஸ்ட் வந்து சேதுபதி அண்ணா கிட்ட அந்த அம்மா அப்படி நடிச்சுது, உள்ளுக்குள்ள போய் அப்படின்னு நடிச்சுது, அது வேர்க்காக இல்லை. இந்த அம்மாவுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் உள்ளுக்குள்ள இருக்காங்க. சரிங்களா? எப்படி போன வாட்டி தகுதியே இல்லாத சௌந்தர்யா ரன்னரா வந்துச்சோ, அதுக்கு காரணம் உள்ள இருந்த சில பேர் அவங்கள வந்து bigg boss டீம் வந்து நடுவிலேயே தூக்கிட்டுது. எடிட்டிங் டீம்ல, அப்புறம் இந்த ப்ரோமோ போடுறவங்க, இதுல vijay sethupathi என்னோட வீக்கெண்ட் எபிசோட கட்டிங் எடிட்டிங் பண்றவங்க எல்லாமே அந்த சௌந்தர்யாவுக்கு வேண்டப்பட்ட நபர்கள். அது ஒரு ஒன்பதாவது எட்டாவது வீக்கில் அறிந்து தூக்கி விட்டார்கள் bigg boss டீம். அதே மாதிரி தான் இந்த வாட்டி வியானாவோட வேண்டப்பட்ட கருப்பாடுகள் உள்ளுக்குள்ள இருக்கு. சரியா? சரி, அப்படியே இருக்கக்குள்ள இந்த அம்மா வந்து முதல் ரெண்டு நாள் ஒரு மாதிரி இருந்தது, பிறகு மூணாவது நாலாவது நாள் வேற மாதிரி நடிச்சுது. போன வீக்கு முதல் ஹாஃப் வேற மாதிரி இருந்துச்சு, அடுத்த ஹாஃப் வேற மாதிரி இருந்துச்சு, இந்த வீக் ஃபுல்லாவே வேற மாதிரி இருக்கு. அப்ப இது இது வந்து பார்க்கவே நமக்கு தெரியும் இது பக்கா ஃபேக்டாப்பா சாமி அப்படின்னு. அதை அந்த அம்மாவே சொல்லுது என்னன்னா, பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷா, நீ வந்து எடுத்த உடனே நீ வந்து எல்லாத்தையும் காமிச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் வந்து நீ காமிக்கணும், எல்லா இதையும் நீ காமிக்க கூடாது. அப்ப அதுக்கு சுபிக்ஷா சொல்றாங்க, நான் வந்து சாப்பாட்டுல விளையாடலாம் இருக்கேன், அதாவது சாப்பாட்டுல ஏதோ பண்ண போது போல இருக்கு. அப்ப அதுக்கு வந்து வியானா எடுத்த உடனே பண்ணாத, கொஞ்சம் கொஞ்சமா தான் பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமா தான் போகணும்னு. இதை பார்த்து சில பேர் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. பாவம் வியானா, வியானா கொன்னும் தெரியாது, பாய்சன் விஷப்பட்டுது, ஃபேக்கு டுபாக்கூரு. ஸோ அப்ப அதுவே வந்து அதோட வாயால சொல்லிட்டு அது வந்து இவ்வளவு தூரம் பக்காவா பொய்யா நடிக்குதுன்னு. அடுத்தது வந்து அடுத்தவங்களை ஜட்ஜ் பண்ணுது. sabari எல்லாம் ஒண்ணுமே இல்லை, sabari எல்லாம் டம்மி பாபா, அவன்லாம் வந்து சா டைட்டில் வின் பண்ண சான்ஸே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி கணிச்சிருக்கு. இந்த ராணவோட அறிவு தானே அங்கே இருக்கும், ஆஹ் அறிவு இருக்குதா இல்லை என்ன இருக்குதான்னு தெரியல, sabari எல்லாம் ஒண்ணுமே இல்லையா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கனியவர்களும் ஐம்பதாவது நாளே அனுப்பிச்சிருவா அவன் அவன் அனுப்பிடுவாங்களா, அவங்களுக்கெல்லாம் விளையாடவே தெரியாதா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வன்மத்தின் உச்சத்துல ஒன்று ஒரு பக்கம், இன்னொன்னு அறிவில்லாத ஒன்றை வந்து இந்த ஷோக்குள்ள விட்டா எப்படி இருக்கும்? எவ்வளவுதான் ட்ரைனிங் கொடுத்தாலும் மூளைன்னு ஒன்று இருக்கணும் இல்ல, கிரியேட்டிவிட்டின்னு ஒன்று இருக்கணும் இல்ல, ஒப்சர்வ் பண்றதை கரெக்டா பண்றது அப்படின்னு இருக்கணும் இல்ல. இது எவனோ ஒருத்தன் சொல்லி கொடுத்ததை அப்படியே ஒப்சர்வ் பண்ணிட்டு வந்து ஓவியா மாதிரி பண்ற பேர்ல மீரா மிதுனா இது வாழ்ந்து கொண்டு இருக்கு. ஸோ அப்ப அப்படியே இருக்கக்குள்ள இதை இதுக்கிட்ட நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? ஆஹ் sabari எல்லாம் ஒண்ணுமே இல்லை, sabari ஒண்ணுமே இல்லை, கனி வந்து ஐம்பதாவது நாள் போயிடுவாரு, திவாகர் எல்லாம் எழுபதாவது நாள் அனுப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி அது வந்து சொல்லி கொண்டிருக்கு. அது சரி பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்வ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல ஒரு டயலாக்கு, இதுகிட்ட தான் சொல்லலாம், இதுகிட்ட சொல்லணும் அப்படின்னா நீ ஃபேக்கு, உனக்கு எல்லாமே ஃபேக்கா தானே தோணும் அப்படின்னு தான் சொல்லணும், சரிங்களா? ஸோ ஆக மொத்தத்துல இந்த பிஆர் அக்கா பணக்காரி வியானா வந்து எல்லாமே திட்டம் போட்டு ட்ரைனிங் எடுத்து, அதுவும் இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா யாராரு ஷோக்கு வராங்க அப்படின்றது சில சில பேருக்கு வந்து ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு முதலே போயிட்டு, சரிங்களா? அப்ப அந்தந்த நபர்களோட வீக்னஸ் என்ன, அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும், அவங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் யாருன்னு எல்லா வேலைகளையும் இந்த வியானா தரப்பு பண்ணி போட்டு தான் உள்ளுக்குள்ள போயிருக்கு மக்களே, சரிங்களா? ஈவன் இன்க்ளூடிங் இந்த அம்மாவுக்கு வந்து சினிமால நடிக்க விருப்பம், பல தயாரிப்பாளர்கள்ட்ட கேட்டு அம்மா உனக்கு ஹீரோயினா நடிக்க சான்ஸ் இல்லை, உனக்கு நடிப்பே வரலன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த bigg boss உள்ள என்ன சொல்லிருக்கு, நான் ஹீரோயினால நடிக்க வரல, எங்க வீட்டே எல்லாம் எப்படி வளர்த்தாங்க தெரியுமா, நான் ஸ்லீவ்லெஸ் கூட போட மாட்டேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி நடிக்குது. ஏன்னா இப்ப நம்ம தமிழ் மக்களுக்கு இப்ப இப்படி சொல்ற பொண்ணுங்களை வந்து பிடிக்கும் இல்ல, இது வந்து இதோட ரியாலிட்டி இல்ல, மக்களை ஏமாத்தணும் அப்படின்றதுக்காக பக்காவா மக்களோட வீக்னஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சு போட்டு வந்திருக்கு மக்களே, சரிங்களா? நம்ம ஒரு இப்படியான நபர்களை எல்லாம் ஆரம்பத்திலே துரத்தி அடிச்சிடணும், இல்லைன்னா இதை போல பலது வரும். தமிழ் மக்களா ஏமாத்துடா அப்படின்ற மாதிரி எங்க இருந்து பிடிச்சு போடுறானுங்களோ தெரியல. எவ்வளவோ திறமையான நபர்கள் இருக்காங்க, நல்ல மனசுடையவங்க இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே வந்து சான்ஸ் கிடைக்கல. இப்படியான போலிகளுக்கு, பணக்காரிகளுக்கு, அப்பங்காசுல ராணி மாதிரி இருந்ததுகளுக்கு தான் வந்து கிடைக்குது. அதுகளுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற சில கருப்பாடுகள் வேலை செய்யுது. இது எங்க போய் சொல்றது? இதுகளுக்கு வெக்கமே இல்லாம சிலது வந்து ரிவ்யூவர்ஸ் என்ற பேர்ல போடுதுகள். அசத்திய வியானா, கனி முகத்தை கிழித்த வியானா, sabari முகத்தை கிழித்த வியானா. அங்க அது ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே வந்து பண்ணல. என்னங்கடா டே, நீங்களே உங்களோட மரியாதையை கெடுத்துக்கிறீங்கடா மக்களை. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.